வணக்கம். இன்று கள்ளழகர் எதிர் சேவை உலக தொழில்நுட்பம் தினம். அது மட்டுமின்றி இன்று உலக அன்னையர் தினம். ஆகவே அனைத்து அன்னையர்களுக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கான திருக்குறள் நூற்றி ஐம்பது, அதிகாரம் பிறனில் விழையாமை. அறன்வரையான் அல்ல செய்யினும் பிறன்வரையான் பெண்மை நயவாமை நன்று. பொருள்: இந்த உலகத்தில் அற வழியில் நடக்காமல் ரொம்ப கெட்டதே செஞ்சாலுமே அந்த கெட்ட சிந்தனையும் கெட்ட செயலையும் விட மிக கொடுமையானது எது தெரியுமா? மற்றவர்களுடைய மனைவிக்கு ஆசைப்படுவது. ஆகவே மற்றவர்களுடைய பொருள், மற்றவர்களுடைய மனைவிக்கு என்றுமே ஆசைப்படாதீர்கள். உங்களது பிள்ளைகளுடன் தினமும் பத்து நிமிடம் உரையாடுங்கள். நன்றி, வணக்கம்.